Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஆகாஷ் அணுவை தேடி வந்திருக்காங்க இல்லையா? நம்ம ஆகாஷை ஃபாலோ பண்ணி ஆகாஷோட அம்மாவும் வந்திருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அணுவை மட்டும்தான் பார்க்குறாங்க, ஆகாஷ் எங்கே போனான் அப்படிங்கிறத விட்டுறாங்க. ஸோ நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா அணுவோட மொட்டை மாடி தெரிகிற மாதிரி கோயில் பக்கமாக போய் நின்றுக்கிறாப்புல. ஸோ அணுவும் கொஞ்சம் நேரத்தில் மொட்டை மாடியில் போய் துணி காய போடும்போது ஆகாஷை பார்த்துட்டு எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வந்து கேட்குறாங்க. அப்போ தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு மீண்டும் நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா அணுக்கிட்ட கேட்குறாங்க. அணு இருந்துக்கிட்டு இல்லை, என்னாலலாம் உங்களை காதலை ஏற்றுக்க முடியாது, என்னோட நிலமை உங்களுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ஆகாஷ். ஆனாலும் அணு வந்து பார்த்திங்கன்னா முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம ஆகாஷ் இருந்துக்கிட்டு அப்போ உங்கள் மனசில் நான் இல்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அணு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, நீங்கள் உங்களை நான் காதலிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்ணில் வந்து காதல் தெரியுது. இதை ஆகாஷும் நோட் பண்ணிக்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அஞ்சலியும் பாட்டியும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட 5th anniversary, அதாவது வெட்டிங் ஆனிவர்சரி அஞ்சலியோடது, அந்த ஆனிவர்சரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாய் கடையிலேருந்தே சாப்பாடு ஆர்டர் பண்ணுவோம், அப்போ தான் நம்ம ஹீரோயின் அபியும் வருவா வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். ஸோ அதே மாதிரி டைனிங் டேபிளில் வந்து அதை பற்றி டிஸ்கஸும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாய் கடையிலேருந்தே வந்து நம்ம பிரியாணியை ஆர்டர் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க இனிய எபிசோடில் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.